அதிரடி சரவெடின்னு மீண்டும் ஒரு high scoring match Lucknow Super Giants versus K K R. But லக்னோவை லக்னோலே வச்சு செஞ்சிருக்காங்க K K R அணி. ஓகே, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I P L தொடர்ல K K ஆரும் சரி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் சரி ரெண்டு பேருமே பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப் போர்க்குள்ள இருக்காங்க. இதனாலேயே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. எஸ், I P L தொடரோட ஐம்பத்தி நான்காவது லீக் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது லக்னோல தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கேப்டனான கே எல் ராகுல் பவுலிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. K K R அணி சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. தொடக்க வீரர்களா உள்ள வந்த பில்சால்ட் Sunil Narine வழக்கம் போல அதிரடி. ஆரம்பத்துல இருந்தே பத்து ரன் ரேட்டுக்கு மேல போய்கிட்டு இருந்துச்சு. பில்சால்ட் பதினான்கே பந்துகளை முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ஐந்து பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இன்னொரு தொடக்க வீரர் Sunil Narine சொல்லவே தேவையில்லை. இந்த ஆண்டு I P L தொடர்ல மனுஷன் அசத்திக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இந்த மேட்ச்லயும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பந்து வீச்சா நாலா திசையிலும் தெருக்கி விட்டாரு. இதனால K K R score ஆரம்பத்துல இருந்தே டக்கு டக்குன்னு உயர்ந்துச்சு. அதிரடியா விளையாண்ட Sunil Narine அரசதம் கடந்தாரு. முப்பத்தி ஒன்பது பந்துகளை எண்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஏழு சிக்ஸர்களையும் ஆறு பவுண்டரியும் விளாச ஆண்ட்ரே ரசூல் எட்டு பந்துகளை பன்னெண்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ரகுவன்சி இருபத்தாறே பந்துகளை முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுக்க அதுல ஒரு சிக்ஸரையும் மூணு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. என்னதான் அப்பப்ப விக்கெட் விட்டாலும் கூட K K R ஸ்கோரை கட்டுப்படுத்தவே முடியல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸால. இறுதி கட்டத்துல ரிங்கு சிங் பதினோரு பந்துகளை பதினாறு ரன்களும் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் பதினைந்து பந்துகளை இருபத்தி மூணு ரன்களும் எடுக்க இதனால ஈஸியாவே K K R அணி இருநூறு ரன்களை கடந்துட்டாங்க. சிறப்பான பினிஷிங் கொடுத்தாரு ரமன்தீப் சிங். வெறும் ஆறே பந்துகளை இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. இதனால கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பந்து வீச்சு பொறுத்தளவுக்கு நவீன் உல்ஹாக் மூணு விக்கெட்டும் யாஸ் தாகூர், ரவி பிஷ்னாய், யுதிவீர் சிங் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. ஆனா ஆரம்பமே அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அர்சின் குல்கர்னி ஏழு பந்துகளை ஒன்பது ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. பட் கேப்டன் கே எல் ராகுல், மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் சிறப்பாவே கொண்டு போனாங்க. தேவையானப்ப பவுண்டரி விளாசி மேட்ச் நல்லாவே கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு கே எல் ராகுல். மொத்தமா இருபத்தி ஒரு பந்துகளை இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. பின்னாடியே வெளியேறினாரு தீபக் ஹூடா. மொத்தமா மூணு பந்துகள் ஐந்து ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க சிறப்பா விளையாண்ட ஸ்டோயினிஸும் இருபத்தி ஒரு பந்துகளை முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிக்கோலஸ் பூரன் எட்டு பந்துகளை பத்து ரன்கள் எடுத்து வெளியேற அங்கேயே முடிச்சிட்டாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. பேட்டிங்ல மட்டும் இல்ல பவுலிங்லயும் நாங்க நல்லா தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்ற மாதிரி K K R அணி அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துட்டே இருந்தாங்க. பயங்கரமா சொதப்பிட்டாங்க Lucknow Super Giants. Ashton Turner பதினாறு ரன்னிலும், குர்னல் பாண்டியா ஐந்து ரன்னிலும், யுத்வீர் சிங் ஏழு ரன்னிலும் வெளியேற கடைசியா ரவி பிஷ்னாய் ரெண்டு ரன்கள் விக்கெட் பறி கொடுக்க போராடி பார்த்த லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாவே நூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. இதனால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தொண்ணூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. K K R பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Varun chakrawarti மூணு ஓவர்கள் பந்து வீசி முப்பது ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. Harshit Rana மூணு புள்ளி ஒரு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி நான்கு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. ஆண்ட்ரே ரசல் ரெண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. மிச்சல் ஸ்டார்க், Sunil Narine தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. K K R அணி இந்த ஆண்டு I P L தொடர்ல எட்டாவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ஐந்தாவது தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்க உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. K K ஆரோட பிரம்மாண்ட வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.